ஹலோ நண்பா நம்பிஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vijay movie talk and welcome to another video. ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ரெண்டு நாளைக்கு ஆமாம் முந்தா நேற்று நினைக்கிறேன், தம்பி ராம்குமார் அவருடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். குமுதம் ரிப்போர்ட்டர் அவருடைய நேர்காணலில் அவர் கேட்ட கேள்விகளுக்கு வந்து செம்மையாக பதில் சொல்லியிருந்தார். பட் என்னதான் நேர்காணல் இருந்தாலும் தம்பி ராம்குமார் பேசும்போது மேபி அவர் சில விஷயங்கள் யோசிச்சிருப்பார், அதை டக்குன்னு அந்த நேரம் சொல்லியிருக்க முடியாது, மறந்துருக்கலாம். ஏன்னா நேர்காணலில் வந்து அது எல்லாருக்குமே பாசிபிலிட்டிஸ், எனக்கும் பாசிபிலிட்டிஸ், எல்லாருக்குமே பாசிபிலிட்டிஸ். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த எதிர் மீடியாவில் இருந்து கேள்வி கேட்டார்ல, அவருக்கு என்னுடைய பதிலாக நான் இந்த வீடியோ ரிப்ளை பண்ணுறேன். இதை தம்பி பார்க்கலாம், பார்த்துட்டு மேபி இதில் விடுபட்ட போன விஷயங்கள் அவருக்கு மேலும் புரிதலை உண்டாக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ நான் வந்து கிரியேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஏன் இதை ப்ரிசைஸாக கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னா, இதே குமுதம் பத்திரிகை தான் தளபதி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மூஞ்சியெல்லாம் நாங்கள் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு கேட்ட ஒரு பத்திரிகை. அதே பத்திரிகை நிறுவனத்தின் அட்டப்படத்தில் வந்து வர்றதுக்கு கெஞ்ச வச்ச ஒரு குரோத்து தான் தளபதி குரோத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு குமுதம் ரிப்போர்ட்டை திருப்பியும் இன்னைக்கு ராம்குமார் எடுத்தும் பல கேள்விகளை கேட்டார். ஆனால் கேட்ட கேள்விகள் பயங்கர நக்கல், பயங்கர நையாண்டி இதெல்லாமே இருந்துச்சு. அதை நான் நோட் பண்ணேன். ஸோ அவர் எடுத்து வச்சு கேட்ட கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் அந்த வீடியோ போச்சு. முப்பது நிமிஷத்துக்கான வீடியோ இப்போ நான் என்னால் அதில் பண்ண முடியாது. நான் அவருடைய கேள்விகளை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதில் இன்றைக்கி ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் நம்ம பதில் பார்ப்போம். அடுத்த பார்ட்டில் அடுத்த சில கேள்விகளுக்கும் நம்மளுடைய பதிலை பார்ப்போம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தளபதி ஃபேன்ஸ்ட்டை கொண்டு போய் சேருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நான் பேசுறதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசினார், அவர் என்ன கேட்டார்னு ஒரு வாட்டி திருப்பி நீங்களும் கேட்டுட்டு வாங்க.
C A A அமல்படுத்தப்பட்டது. அதனால என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு?
இல்ல.
ஏன்னா அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ பிஜேபியோடைய குற்றச்சாட்டு என்ன, எங்கேயாவது ஒரு இடத்துல நூற்று நாற்பது கோடி மக்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய மற்ற மதத்தக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்க பின் பாயிண்ட் பண்ணி சொல்லுங்க. சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய அந்த விவரங்கள், அந்த விஷயங்களை நம்ம பேசலாம்.
இல்ல, அவங்களோட பிஜேபி
அப்ப என்னன்னா, எங்க பிரச்சனைனே தெரியாம சும்மாவே எதிர்க்கிறோமோ? அமித்ஷா அவர்களே வந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கோ இங்க இருக்கக்கூடிய மற்ற மதத்துக்காரர்களுக்கோ எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் கேரண்டின்னு ஒரு உள்துறை அமைச்சர் சொல்றார்.
இப்போ இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருப்பீங்க ஒரு முப்பது நிமிஷம் முப்பது செகண்டில். அவர் கேட்ட கேள்வி என்ன, சிஏனால தமிழ்நாட்டுக்கு என்னப்பா ப்ராப்ளம், நீங்கள் ஏன் எதுக்குறீங்க, நூற்றி நாற்பது கோடி மக்களில் இங்கே ஏதாவது பிரச்சனை பின் பாயிண்ட் பண்ணி சொல்லுங்கள், அப்படிதான் நாங்கள் அதை மாற்றிக்கிறோம், இதனால் எந்த ப்ராப்ளமே வராது அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து கேரண்டி சொல்கிறாரு அப்படின்னு இந்த நிருபர் கேட்குறாரு. அவர்கிட்ட நான் திருப்பி ஒரு கேள்வி கேட்குறேன். CAA அப்படின்ற ஒரு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலேருந்து இருக்குது, அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அதை திடீர்னு திருத்த வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்துச்சு, ஏன் வந்துச்சு, அதுதான் இங்கே கொஸ்டின். CAA வந்து பிஜேபி அந்த அரசாங்கம் கொண்டு வரல, பிஜேபி கட்சி நடத்தும் அரசாங்கம் கொண்டு வரல. முதல்ல அரசாங்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்திய அரசாங்கம்ன்றது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு அரசாங்கம். அது பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, சிஎம் இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது ஒரு விஷயம் மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னும் போது அதை திணிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது, அந்த அதிகாரத்தை யார் அவங்களுக்கு கொடுக்குறது, then where is the constitution of law அப்படின்ற ஒரு கொஸ்டின் அங்கே வருது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மக்கள் இதுக்கு வந்து எனக்கு சிஏக்கு திருத்தம் கொண்டு வாங்கன்னு எங்கேயாவது கொந்தளிச்சாங்களா, போராட்டம் பண்ணாங்களா? ஒன்றுமே கிடையாதுல்ல. நீ திருத்தம் கொண்டு வர. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த திருத்தத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோமே ஒழிய சிஏஏவை எதிர்க்கல. ஸோ நீங்கள் வேர்ட்ஸை மாற்றக்கூடாது. நீங்கள் எல்லா பத்திரிகை எல்லாருமே என்ன செய்கிறீங்க அப்படின்னா வேர்ட்ஸை மாற்றுறீங்க. சிஏ நீங்கள் எதிர்க்கிறீங்க, சிஏ எதிர்க்க சிஏஏ நாங்கள் எதிர்க்கலை. சிஏஏல நீங்கள் திருத்துறீங்க பாருங்க, அதை தான் எதிர்த்தோம். அந்த சிஏஏல நீங்கள் திருத்தும் போது என்சிஆரையும் சேர்த்து கொண்டு வந்தீங்க பாரு, அதுதான் மிக வன்மையாக எதிர்த்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா என்சிஆர் எங்களையே நாங்கள் இந்தியன் சிட்டிசன் தானே அப்படின்னு கேட்குற ஒரு நிலைமைக்கு கொண்டாந்து வைக்கிற விஷயமாயிரும். அதனால தான் அது வன் மிக கடுமையாக மக்கள் எதிர்த்தாங்க. அசாமில் நீங்கள் அதை பண்ணனால கிட்டத்தட்ட இருபது இருபது லட்சம் பேர் நடுத்தெருவில் நிற்கிறாங்க. இன்றைக்கி அவங்க எந்த பக்கம் எந்த நாட்டுக்கு போகிறதுனே தெரியாமல் அகதிக்கு மாதிரி அவங்க நாட்டிலே வாழ்ந்தவங்கலாம் நிற்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த CAA திருத்த சட்டத்தை நாங்கள் எதிர்த்தமே ஒழிய சிஏஏவை யாருமே இந்தியாவில் இது வரைக்கும் எதிர்த்தது கிடையாது. ஏன்னா CAA அப்படின்ற அந்த ஒரு சட்டம், ஓகேங்களா, சிட்டிசன் குடியுரிமை கொடுக்கக்கூடிய அந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் இம்ப்ளிமெண்ட் பண்ணது. அது அப்படியே தான் இருந்துச்சு, அதை யாருமே எதிர்க்கல. அதே பாலிசியில் இருந்துச்சுன்னா இப்பயும் யாரும் எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் மாற்றினீங்க பாருங்கள், அதை மாற்றினதுலையும் உங்களுக்கு சாதகமாக மதத்தின் அடிப்படையில் மாற்றுறீங்க பாருங்கள், அதை தான் நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம். அதுலேயும் மதத்துலையும் சொல்லும்போது முஸ்லீம் மதத்தினரை தவிர மற்ற எல்லாரையும் நீங்கள் வந்து உள்ளே வந்து ஏற்றுப்பீங்க, எல்லாருக்கும் குடியுரிமை சட்டம் கொடுப்பீங்க. ஆனால் முஸ்லீமுக்கு மட்டும் அதே திருத்த சட்டம் இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கேட்டால் அவங்க வந்து பக்கத்தில், அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், அப்புறம் இந்த ஆப்கானிஸ்தான், இந்த நாடுகளில் அவங்க மெஜாரிட்டி. ஆனால் இங்கே மற்றபடி மைனாரிட்டியாக இருக்க ஹிந்துவோ முஸ்லீம்ஸோ பார்சியனோ சீக்கினோ இவங்கெல்லாம் இந்தியா தேடி வந்தால் அவங்களுக்கு நீங்கள் சீக்கிரம் கொடுத்துருவீங்க, இவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க அப்படின்றத உங்கள் பாயிண்டாக இருக்குது. அதனால தான் சொல்கிறோம் சிஏஏவை நீங்கள் மதத்தின் அடிப்படையில் வைக்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த CAA திருத்த சட்டத்தில் ஸ்ரீலங்காலேருந்து வந்து தங்கி இருக்கிற முப்பது வருஷம் அகதிகளாக இருக்க தமிழ்நாட்டில் இருக்க ஸ்ரீலங்கன் தமிழர்களுக்கு என்ன நீங்கள் வழங்குறீங்க? அதை ஏன் நீங்கள் கன்சிடர் பண்ணலை? அந்த பாயிண்ட் ஏன் கொண்டு வரல? ஸோ இவ்வளோ கொஸ்டின் இருக்குது. ஸோ அதனால தான் சிஏஏனால தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு இருக்கா இல்லைன்னு கேட்கும்போது பாதிப்பும் இருக்குது. இந்த சிஏல தமிழ்நாட்டு ஸ்ரீலங்கா, அதாவது ஸ்ரீலங்கன் தமிழர்களுக்கு நீங்கள் வாய்ப்பும் கொடுக்கல ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, CAA சட்டம் அப்படின்றது ஒரு குடியுரிமை யார் வேணால் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அப்ளிகேஷனில் எத்தனை பேருக்கு இந்தியன் குடியுரிமை கொடுத்துருவேன், ஆனால் நீ எந்த ஸ்டேட்டில் கொடுக்குறேன்னு எப்படி தெரியும்? நீ எந்த ஸ்டேட்டில் கொடுக்குறேன்னு எப்படி தெரியும் சொல்லு? இப்போ நான் இந்தியன், ஆனால் என்னுடைய ஸ்டேட்டு தமிழ்நாடு, நான் பிறந்து வளர்ந்தது தமிழ்நாடு, என்னுடைய பாஸ்போர்ட்டு போட்ட பாஸ்போர்ட்லேருந்து எல்லாமே தமிழ்நாடு, நான் தமிழன் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. நான் இந்தியனாகவே இருந்தாலும் நான் தமிழன். ஏன்னா நம்ம இந்தியாவே மூணு மொழி வாரியாக மாநில மதம் கல்ச்சர் வாரியாக தான் பிரிக்க பிரிக்கப்பட்டிருக்கு, அப்படி தான் பிரித்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாளைக்கு திடீர்னு ஐம்பது லட்சம் பேர் ஒரு கோடி பேர்னு தமிழ்நாட்டுக்கு குடியுரிமை நீங்கள் கொடுத்துட்டோன்னு நீ சொல்லிட்ட அப்படின்னா எங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ அதோடைய தரவு எங்கே இருக்குது? நீ எப்படி யாருக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குற அப்படின்றது எங்களுக்கு எப்படி தெரியும்? மக்களுக்கு தெரியாமல் என் வீட்டு பக்கத்துலேயே நாலு பேரை கொண்டாந்து நீ உட்கார வச்சேன்னா, எனக்கு மொழி தெரியாத நாலு பேரை உட்கார வச்சேன்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்போ என்னுடைய வேலை வாய்ப்பு, என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய க எல்லாமே மாறி போகுதுல்ல, மொழி எல்லாமே மாறும்ல. அதனால தான் எதிர்க்கிறோம். அதனால தான் சிஏ வந்து சிஏயோட திருத்த சட்டத்தை வன்மையாக எதிர்க்கிறோம். இன்னொன்று என்ன சொல்கிற நீ, இதனால நூற்றி நாற்பது கோடி பேருக்கு அஃபெக்ட் இருக்கான்னு கேட்டேல, அதே நூற்றி நாற்பது கோடி வந்து வந்து கேட்டாங்களா சிஏ வேணும்னு? இதில் நான் அஃபெக்ட் வந்து எப்பயுமே ஸ்டார்டிங்கில் தெரியாது தம்பி, அப்புறமா தான் தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, டிமானிட்டேஷன் கொண்டு வரும்போது நாங்கள் வந்து டிஜிட்டல் கரன்சி கொண்டு வரோம், அதனால் டிமானிட்டேஷன் கொண்டு வந்தால் ஊழல் ஒழிஞ்சிடும், அதை ஒழிஞ்சிடும். நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன ஒழிஞ்சது? அவன் பிச்சை எடுத்தான் ரோட்டில் போய். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? அதே சட்டத்தை திரும்பி செல்லாதுன்னு சொல்லிட்டு மாத்துறீங்க. இதான் உங்கள் சட்ட லட்சணமா?
இதில் வந்து அமித்ஷா வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. அமித்ஷா யாரு? அமித்ஷா யாரு? இன்னைக்கு ஹோம் மினிஸ்டர். நாளைக்கு கட்சி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு காங்கிரஸ் தான் என்ன ஒன்று? காங்கிரஸ் தான் என்ன ஒன்று? நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாங்கள் கொடுத்த வாக்குகளை எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, அவர் போயிடுவார், நாங்கள் நக்கிட்டு உட்காரதாங்க. ஸோ மக்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்யுங்க. அதுதான் நீங்கள், அதுக்கு தான் உங்களை தேர்ந்தெடுத்து உட்கார வச்சிருக்கோம். அதுக்கு தான் நாங்கள் எங்களுக்கு தேவையான தலைவர்கள் தேர்ந்தெடுக்கிறோம். அந்த தலைவர்கள் எதற்கு ஒத்து இதுக்கு ஒத்துக்கிறாங்களா இல்லையான்ற பார்த்து அவங்க பின்னாடி நாங்கள் போகிறோம். அப்படி ஒரு தலைவர் தான் இப்போ தளபதி அவர்களாக இருக்கிறாரு. அதனால நாங்கள் அவர் பின்னாடி போகிறோம். புரியுதா?
திரு அர்ஜுன் சம்பத் அவருடைய மற்ற பிஜேபி உறுப்பினர்கள்ட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது மூலியமா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியருக்கு, எனது பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய எனது சகோதர இஸ்லாமியருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லட்டும், அது இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க, அதை ரெக்டிஃபை பண்ணலாம். அது பிரச்சனை இருக்கு, நீங்க எந்த ஆங்கிள் பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க. அந்த பிளவுவாத அரசியல் சொல்லுங்க, எங்க இருக்கு பிளவுவாதம் கேட்கல இருக்குன்னா இஸ்லாமியர்களுக்கு இது போன்ற ஒரு சந்தேகம் உள்ளதாக இருக்கிறது, அதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று அப்படிதான் சொல்லியிருக்கணும். சொல்ற கணக்குப்படி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அதை அமல்படுத்தக்கூடாது. சிஏங்கிறது தமிழ்நாட்டுல தமிழ்நாடு அரசால் அமல்படுத்தப்படும்.
இல்ல இப்போ வந்த உடனே
அடிப்படையில் ஒரு விஷயம் யோசிக்கணும். பாஸ்போர்ட் மத்திய அரசு கிட்ட இருக்கு, ரயில்வே மத்திய அரசு, அஞ்சலகம் மத்திய அரசு இருக்கு.
கண்டிப்பா ஆமா
இப்போ இந்த இந்த மத்திய அரசு சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் உள்துறை நீங்க டைரக்டா கண்ட்ரோல் வந்து அவங்க கிட்ட இருக்கு. அவங்க தான் இதை அமல்படுத்துறாங்க. இந்தியன் சிட்டிசன்ஷிப் யார்கிட்ட இருக்கு?
அவங்க கிட்ட தான் இருக்கு, ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு.
அப்புறம் அவங்க தான் அமல்படுத்துற. மாநில அரசுக்கு ஒரு அண்ணாமலை அவர்கள் நீங்க பேட்டி பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் சொல்லுங்க.
பாயிண்ட் ஜீரோ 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 ஒன்னு கூட இதுல மாநில அரசுக்கு எந்த விதமான இதுல இது இல்ல அப்படின்னு சொல்றாரு. அவங்க இதுல உரிமை கொண்டாடுறதுக்கோ சொல்றதுக்கோ எதுவுமே இல்லை. ஏன்னா மத்திய அரசுடைய டைரக்ட் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய விஷயம்.
இப்போ அவரே வாய் கொடுத்து மாட்டிட்டாரு. யார்? அர்ஜுன் சம்பத் வந்து சொல்கிறாரா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு கேட்குறாரா. நான் கேட்குறேன், அர்ஜுன் சம்பத்தோட பூர்வீகம் முதல்ல எது? தமிழ்நாடா? இந்தியாவுக்குள்ளேயே இருக்கிற பல பேர் இன்னைக்கு அந்தந்த ஸ்டேட்லேயே போய் மாறி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறனால இன்னைக்கு அதோட வாழ்வாதாரமே பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. முதல்ல அர்ஜுன் சம்பத் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டில் போய் இருக்க சொல்லுங்க. தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு எச் ராஜா பேசுறது, அர்ஜுன் சம்பத் பேசுறது, இதெல்லாம் வந்து நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி நாளைக்கு நீங்கள் குடியுரிமை சட்டம் மூலமாக கொடுத்து வேற எந்த பக்கிகளும் வந்து உட்காந்துக்கிட்டு எங்களை கேள்வி கேட்கக்கூடாது, எங்களுக்கு இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை எவனும் பேசக்கூடாதுன்றதுக்காக, அதுக்கு மீடியாக்காரங்க நீங்களாம் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த சட்டத்தை நாங்கள் மிக வலிமையாகவே எதிர்க்கிறோம். புரியுதா? ஸோ இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்ன சொல்கிறீங்க, இதை வந்து நாங்கள் வந்து பிஜேபி பிஜேபி வந்து பிளவுபடுத்துகிற கட்சி அப்படின்னு சொல்கிறோம். அது உண்மைதான். மதத்தை பேஸ் பண்ணி தான் அவங்க நடத்துகிறாங்க. இதனால முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் அஃபெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. முஸ்லீம்களுக்கு மட்டும் நீங்கள் லேட்டாக குடியுரிமை கொடுப்போம், அவர்களுக்கு பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க, கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு தான் கொடுப்போம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஒன்று வச்சிருக்கீங்க. இதில் முஸ்லீம்கள் மட்டும் அஃபெக்ட் பண்ணப்படுகிறாங்கன்னு கேட்டால் அப்படி கிடையாது. இதில் ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே அஃபெக்ட் பண்ணப்படுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்தியாவில் இருக்க பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி எத்தனையோ பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கி ரோட்டில் தெரியலாம். இன்ஜினியரிங் படிச்சவங்க பைக்கில் சுற்றிட்டு இருக்காங்க, டெலிவரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கிளீனிங் வேலை பார்க்குறாங்க, வெளிநாட்டுக்கு வேலை தேடிய வெறும் பத்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு ஓடி வர்றாங்க. ஏன்? ஏன்னா உங்களுடைய நிர்வாகம் சரியில்லை, நீங்கள் அதை ஒழுங்காக கட்டமைக்கல. அப்படி இருக்கும்போது நீ ஏன் இங்கே சோத்துக்கு பிச்சை எடுக்கும்போது இன்னொருத்தருக்கு நீங்கள் குடியுரிமையை கூப்பிட்டு கொடுத்த அப்படின்னா அவங்களா இங்கே வந்து இருக்கிறாங்க, அவங்க வந்து வாலண்டியராக கேட்குறாங்க அப்படின்றது வேற. இந்தியாவில் தஞ்சம் புகுந்து ஒரு பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா இருக்கிறவங்க, உதாரணத்துக்கு இப்போ ஸ்ரீலங்கன் தமிழர்களுக்கு வந்து எங்கள் குடியுரிமை கேட்டாங்கன்னு சொன்னால் அதில் தவறு கிடையாது. அதை நம்ம கண் கூட பார்த்தோம், அங்கே போர் நடந்துச்சு, அங்கேருந்து மக்கள் இங்கே வந்தாங்க, இங்கே இருந்தாங்க. ஆனால் அவனுக்கு நீ குடியுரிமை கொடுக்க மாட்டேங்கிற. இப்போ பாகிஸ்தானில் எங்கே போர் நடக்குது, ஆப்கானிஸ்தானில் என்ன போர் நடக்குது, இல்லை பங்களாதேஷில் என்ன போர் நடக்குது? பங்களாதேஷில் நடந்துச்சுல, அங்கேருந்து அடிச்சு திறந்தாங்களே முஸ்லீம்ஸை, அப்போ நீங்கள் கொடுக்கலையே.
அப்போ நீ அங்கேருந்து வந்து மக்கள் தங்கியிருந்ததெல்லாம் அசாமில் தங்கியிருந்தாங்க. நீ அசாமில் வந்து அவ்வளோ முஸ்லீம் சேர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணு? நீ என்ன என்சிஆர் அப்ளை பண்ணுற? ஆப்கானிஸ்தானில் வந்து அவர் பிடிக்கும் போது யார் ஒசாமா பிடிக்கிறதுக்கு பாம்பு போட்டு நாசம் பண்ணாங்களே, அப்போ என்ன பண்ணீங்க? அப்போ அங்கேருந்து ஓடி வந்த மக்களுக்கு நீங்கள் ஏதாவது குடியுரிமை கொடுக்குறோம் வைக்கிறேன்னு சொன்னா கூட பரவாயில்ல. ஸோ இல்லை அங்கேருந்து வந்திருக்கவங்களுக்கு தான் நீங்கள் குடியுரிமை கொடுக்க போறீங்கன்னா யார் யாருக்கு எந்த ஸ்டேட்டில் எவ்வளோ பேர் கொடுக்குறீங்கன்ற அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி வெளியிடுவீங்க? வெளியிட்டு அதில் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது ஓப்பன் டிரான்ஸ்பரண்ட் தன்மை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொல்கிறது அட்லீஸ்ட் கொஞ்சமாக நம்பலாம். நீங்கள் டிரான்ஸ்பரண்ட் தன்மையே இல்லை அப்படின்னும் போது நீங்கள் வர்ற மக்களை எந்த நாட்டில் எந்த ஸ்டேட்டில் குடியமர்த்த போகிறீங்க அப்படின்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால் மிக பெரும் ஆபத்து இருக்குது தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இன்னொன்று, மாநில அரசுக்கு இதுக்கு என்னப்பா சம்பந்தம்? Point one zero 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 one percentage கூட சம்பந்தம் இல்லைன்னு அண்ணாமலை சொல்கிறேன்னு சொல்கிறார்ல, அவர் ஒரு ஞான சூன்யமாக இருப்பார். நான் என்ன கேட்குறேன், மாநில அரசு எதுக்கு இருக்குது, மத்திய அரசு எதுக்கு இருக்குது? மாநில அரசை யார் தேர்ந்தெடுக்கிறோம், மத்திய அரசை யார் தேர்ந்தெடுக்கிறோம்? எல்லாருமே மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ ஒரு மாநில மத்திய அரசுலேருந்து ஒரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டால் அது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு மாநில அரசு முடிவு கிடையாது, சட்டம் கிடையாது. எது மக்களுக்கு தேவையோ அதை தான் அக்செப்ட் பண்ணணும், அதை தான் வந்து எதிர்க்கணும், அது அதை அக்செப்ட் பண்ணணும். எது தேவையில்லை அதை எதிர்க்கணும். அதுக்கு தான் மாநில அரசு நாங்கள் எடுத்து சிஎம் உட்கார வைக்கிறோம். எங்களுக்கு இந்த ஸ்டேட்டுக்கு எங்களுக்கு இது தேவையில்லை, நீ அதுக்காக எல்லாத்தையும் நார்த்தில் இருக்கிற எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் ஒத்துக்காது அப்படின்னு. நீங்கள் ரொம்ப அறிவார்ந்தமாக கேட்குறீங்க. பாஸ்போர்ட்டு அவங்க கையில் இருக்குது, ஆதார் அவங்க கையில் இருக்குது, எல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது. இல்லை நான் சொல்லலையே. பாஸ்போர்ட்டில் என்ன இருக்குது? இந்தியன் பாஸ்போர்ட் அவங்க கையில் இருந்தாலும் எங்கே அடிச்சிடப்படுது உன் பாஸ்போர்ட்டு? உன் ஸ்டேட்டில் தான் அடிச்சிடப்படுது. நீ என்ன டெல்லியில் போய் அடிச்சுட்டு வர? உன் ஸ்டேட்டில் நீ உன்னுடைய birth certificate, education certificate, ration card, மயிறு மட்டை எல்லாத்தையும் கொடுத்து உன் ஸ்டேட்டில், அதுவும் உனக்கு உட்பட்ட அந்த மெட்ராஸ்லையோ திருச்சிலையோ இந்த மாதிரி மதுரை இந்த மாதிரி இடத்துல போய் நீ அங்கே தான் போய் பாஸ்போர்ட் பதிவு முடியும். நான் இங்கே சென்னையில் இருந்துக்கிட்டு போய் மதுரையில் போய் பண்ண முடியாது. ஸோ ஒரு பாஸ்போர்ட்டு நான் இத்தனை வருஷமாக இங்கே படித்து வளர்ந்து கூட வாழ்கிற எனக்கே நான் பாஸ்போர்ட் பதிவு பண்ணுறதுக்கு இவ்வளோ சட்டம் வச்சிருக்கீங்க. நீங்கள் எங்கேயோ ஒருத்தனுக்கு டக்குன்னு நான் குடியுரிமை சட்டத்தை தூக்கி கொடுப்போம்னு சொன்னீங்கன்னா எப்போ ஒத்துக்க முடியும்? இல்லை எப்படி ஒத்துக்க முடியும்? இதில் கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா உங்களுக்கு? இதை வந்து எல்லாரும் சேர்ந்து ஆதரிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி CAA வந்து மிகப்பெரிய ஒரு திருத்த சட்டம். சரி, எல்லாத்தையும் பண்ணியே இந்த எலெக்ஷன் டயத்தில் ஏன் பண்ணுற? திருத்த சட்டத்தை வேண்டாம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே போராட்டம் பண்ணி மக்கள் போராட்டம் பண்ணனால மிக கடுமையாக எடுத்தனால சைலண்டாக இருந்தீங்களே. இப்போ நீ நம்ம இம்ப்ளிமெண்ட் எப்படி பண்ணலாம்? அதுவும் நீ பண்ணுற இம்ப்ளிமெண்டேஷன்லாம் நான் நடராத்திரி தான் பண்ணுவேன். டிமானிட்டைசேஷன் நடராத்திரி, இது நடராத்திரி, திருப்பி பணம் செல்லாதுன்னு சொன்னதும் திருப்பி நடராத்திரி, ரெண்டாயிரம் நோட்டு நிறுத்துனதும் நடராத்திரி, எல்லாம் அப்படி தான். உங்களுக்கு மக்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ இல்லையோ, மதவாதத்துக்கு எதெல்லாம் சரிப்பட்டு வருமோ, எதை எடுத்தால் அங்கே பிரச்சனை வருமோ, எதை எடுத்தால் இந்து முஸ்லீம் பிரச்சனை வருமோ அதை நீங்கள் கையில் எடுக்கிறீங்க. எதை எடுத்தால் இந்து மக்களுடைய வாட்டு ஓட்டு உங்களுக்கு கிடைக்குமோ அதை நீங்கள் கொண்டு வரீங்க. இப்போ நீங்கள் கொண்டு வர ரீசன் அப்படி தானே இருக்குது. மதவாதத்தில் நீங்கள் முஸ்லீமை டார்கெட் பண்ணி ஓரம் கட்டி வச்சுட்டு இந்துஸ், பார்சியன்ஸ், சீக்கியன்ஸ் எல்லாரையும் உள்ளே கொண்டு வரீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்ற இடத்துல நான் நம்பிக்கை தானே. இப்போ நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு ஒன்றரை மாதம் தான் இருக்குது. இந்த ஒரு மாதத்துக்குள்ள நீ எத்தனை பேருக்கு நீ குடியுரிமை கொடுத்துருக்கேன்னு எப்படி தெரியும்? ஏன்னா எல்லாமே ஆன்லைனில் அப்ளை பண்ணப்படுது. அப்போ அத்தனை ஓட்டு அத்தனை மக்களும் உனக்கு தானே ஓட்டு போடுவாங்க. அவங்களுக்கு நீ ஆதார் கார்டும் கொடுத்துருவ, ஐடி கார்டும் கொடுத்துருவ, ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் இமீடியட்டாக கொடுப்ப.
ஸோ இதெல்லாமே உங்களுடைய மிக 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 கிரிமினல் தனமான ஒரு செயல். அதை தான் இந்த C A A திருத்த சட்டத்தை நாங்கள் மிக மிக வன்மையாக தமிழக வெற்றி கழகம் எதிர்க்குது அப்படின்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். தலைவர் எதிர்க்கிறார் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அண்ட் ஏன் மாநில அரசு கேள்வி கேட்கணும்னு சொல்கிறாருன்னா, மாநில அரசு தான் செய்யணும். மாநில அரசு தான் நாங்கள் இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம். நீ என்ன தான் சிட்டிசன் கொடுத்தாலும் அந்த சிட்டிசன்ஷிப்பில் பேரில் நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒருத்தன் வந்து ஏறுனா அவனுக்கு தமிழ்நாட்டில் இடம் கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும் அந்த ஸ்டேட்டை சார்ந்த சிஎம்மோடது. மேபி அந்த அந்த மீன்ஸ் நீ வாழ்றது கூட நீங்கள் வரலாம், பட் அந்த வாழ்றது கூட இங்கே உனக்கு வேலை இருந்துச்சுன்னா கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். இதை தான் வந்து சிஎம் வந்து ஸ்ட்ரிக்டாக எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, அரசு எதிர்க்கணும் தான் சொல்கிறாரே ஒழிய ஸ்டாலின் எதிர்க்கணும், பிஜேபியில் இருக்க மீன்ஸ் பிரைம் மினிஸ்டர் இருக்க மோடி இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் மாறுபவர்கள், இவர்கள் மாறுபவர்கள். இன்றைக்கி ஸ்டாலின் இருப்பார், நாளைக்கு வேறு யாராவது வருவார். இன்றைக்கி பிஎம் மோடி இருக்கார், நாளைக்கு வேறு யாராவது வரலாம். ஆனால் யார் வந்தாலும் இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்றது தான் மிக தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அரசாங்கத்துக்கு தான் அவர் சொல்கிறார். அரசு நிறுவனம், அரசுன்றது வேறு, அந்த அரசாங்கத்தை இயக்கிறவங்க தான் இந்த தலைவர்கள். இந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறது தான் நம்ம அரசாங்கத்தை இயக்கிறதுக்கு, நமக்கு தேவையான அரசாங்கத்தை இயக்கிறதுக்கு நம்ம நமக்கு தலைவர்களை தேர்ந்தெடுத்து உட்கார வைக்கிறோம். பட் அதே தலைவர்கள் அந்த அரசாங்கத்தை அவர்களுக்கு சாதகமாக மாற்றிக்கும் போது அதை ஒத்துக்கக்கூடாது, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ஸோ அரசு இதை செய்யக்கூடாது அப்படின்றது தான் அங்கே வலியுறுத்துறார். இந்த தெளிவான வலியுறுத்தலை கூட உங்களுக்கு புரியல, இவ்வளோ சிம்பிளாக கொடுக்குறார், இதையே உங்களுக்கு புரியல அப்படின்னும் போது பத்து பக்கத்துக்கு நான் அறிக்கை கொடுத்தா மட்டும் உங்களுக்கு புரிஞ்சிட போதா என்ன? சத்தியமாக புரியாது, நீங்கள் படிக்க கூட மாட்டீங்களா? ரெண்டு வரி தான் திருக்குறள், அதில் இல்லாத விஷயமா அதே மாதிரி தான் தலைவரும். ஸ்டேட்மெண்ட் சின்னது தான், ஆனால் மேட்ரு பெருசு. இதை புரிஞ்சுப்பீங்க நான் நம்புகிறேன். See on another part. Other சில கொஸ்டின்ஸ் நிறையா இருக்குது, அதுக்கெல்லாம் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். See on next video. Love you, take care.